இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. நான் நைட்டில் அதிகமாக இந்த பக்கம் போயிட்டு வந்துட்டுருக்கேன். இது இந்த பள்ளத்தாலேயே 2-3 வாட்டி கீழே விழுந்திருக்கேன். இது சரியாகவே பண்ண மாட்றாங்க. இது கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப மோசம். பெரிய பெரிய லாரிங்க, பெரிய பெரிய வண்டிங்கெலாம் போயிட்டுருக்கு. நானே கொஞ்சம் ஜஸ்ட்டு மிஸ்ஸில் வண்டி கிட்ட மிஸ் ஆகிட்டேன். குழந்தைங்க எல்லாரும் போயிட்டு வந்துட்டுருக்காங்க இந்த பக்கம். கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
இந்த சைடில் எஸ்டேட் சைடில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 2 to 3 இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடில் ரோடு வசதி சரியில்லை. எல்லாமே இப்போ மழை சீசன்னால இந்த ஹைவேஸு போகிற சைடில் வந்து ஒரு பள்ளம் மேடாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் எனக்கே ஆக்சிடென்ட் ஆகிருக்கும். நான் ஃப்ரண்ட்டில் லாரி வருது, அதுக்கு பின்னாடி வர பள்ளம் தெரியல. சப்போஸ் நான் பிரேக் அடிச்சிருந்ததுனால தெரியுது, உங்களுக்கு யாருக்கும் தெரியாது. இது கொஞ்சம் சரி பண்ண சொல்லு.
என் பேர் ராமன். நான் 2018லேருந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். ரோடெலாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. அது என்ன தான் பண்ணுறாங்கன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு அதை செய்கிறோம் இதை செய்கிறோன்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையானது ரோடு. அந்த ரோடையே சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. 5 வருஷம் ஆட்சியில் இது யார் வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ரோடை அடிச்சு சரி பண்ணணும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. ரொம்ப பள்ளமாக இருக்குதுண்ணே. டூ வீலர்லாம் வந்தாங்கன்னா நிறைய விழுந்துருக்காங்க அந்த இடத்துல. அதனால போய் பாருங்களேன், ரொம்ப இதாக இருக்குது. மழை எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரோடு ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
நீங்க இந்த ரூட்டா தான் போறீங்க, இந்த ரூட்ல தான் வரீங்க.
ஆமாம் சார், ஆமாம்.
எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த ரோடு?
இந்த ரோடுலாம் சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். வண்டியெல்லாம் ரொம்ப ஓட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். அந்த பள்ளத்தில் தண்ணி கிடக்கறனால நம்ம சல்லுன்னு போயிடுறோம், போட்டால் இதாகிடுது. பள்ளம் ரொம்ப இதாக இருக்குது சார். ரோடே சரியில்லை சார். சென்னையில் சுற்றி பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோடு, அதான் நம்ம அந்த பீச் ரோடு, இதுதான் கரெக்டாக இருக்குது தவிர வேறு எந்த ரோடுமே சரியில்லை சார். எங்களுக்கு தேவை ஃபஸ்ட்டு ரோடு தான். அதுக்கப்புறம் நீங்கள் இலவசம் கொடுங்க, எதுனாலும் கொடுங்க, ரோடு ஃபஸ்ட்டு கரெக்டாக பண்ணணும் சார். அது யார் வந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ரோடை பண்ணுங்க சார்.